அயோத்தி கோவிலுக்கு தனியாக வந்த அபிஷேக் பச்சன், ஐஸ்வர்யா ராய் விவாகரத்து பெற உள்ளதாக தகவல். உண்மையா? விஷமிகள் கிளப்பும் வதந்தியா? அண்மையில் நடைபெற்ற கோவில் திறப்பு விழாவிற்கு பாலிவுட் நடிகர் அமிதாப் பச்சன் மற்றும் அவரது மகன் அபிஷேக் பச்சன் ஆகியோர் கலந்து கொண்ட நிலையில் ஐஸ்வர்யா ராய் மட்டும் கலந்து கொள்ளவில்லை. ஏற்கனவே ஐஸ்வர்யா அபிஷேக் தம்பதி இடையே மனக்கசப்பு ஏற்பட்டு இருவரும் பிரிந்து வாழ்ந்து வருவதாக பாலிவுட் செய்தித்தளங்கள் தொடர்ந்து கூறி வந்தன. இந்நிலையில் வெறும் வாய்க்கு அவல் போட்டது போன்று அயோத்தி நிகழ்ச்சியை ஐஸ்வர்யா ராய் புறக்கணித்தார். உலக அழகியும் பிரபல முன்னணி நடிகையுமான ஐஸ்வர்யா ராய் ஹிந்தி நடிகர் அபிஷேக் பச்சன் காதல் திருமணம் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு நடைபெற்றது. கடந்த சில மாதங்களாக இருவரும் தனித்தனியாக வசித்து வருவதாக சொல்லப்பட்டது. மாமனார் அமிதாப் பச்சனுக்கும் ஐஸ்வர்யா ராய்க்கும் நல்ல புரிதல் உள்ளதாகவும் மாமியார் ஜெயா பச்சனால் தான் அபிஷேக் பச்சனுடனான உறவில் விரிசல் ஏற்பட்டதாகவும் பாலிவுட் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதனிடையே கடந்த டிசம்பர் பதினாறாம் தேதி கணவன் மனைவி இருவரும் முகேஷ் அம்பானியின் பள்ளிக்கூட திறப்பு விழாவில் ஒன்றாக கலந்து கொண்டு சர்ச்சைகளுக்கு முற்றுப்புள்ளி வைத்தனர். ஆனால் மீண்டும் அயோத்தி கோவில் திறப்பு நிகழ்ச்சியை ஐஸ்வர்யா ராய் புறக்கணித்ததால் அவருக்கு எதிரானவர்கள் மீண்டும் இந்த விவாகரத்து சர்ச்சையை கிளப்பியுள்ளார்களா அல்லது உண்மையாகவே அவர்கள் பிரிந்து விட்டார்களா என்பது அவர்கள் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தால் மட்டுமே தெரிய வரும்.